தங்கம், இங்க பல பெண்களை நான் சொல்லல, சில பெண்களை தான் சொல்றேன். ஏன்னா இந்த பதிவை போடணும்னு ரொம்ப நாள் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப நம்ம வீடியோ பாக்குறதுனால நிறைய பேர் நம்மளுடைய உறவுகள் எல்லாமே ஆண் பெண் எல்லாருமே நம்மளோட பேசுறாங்க. அதுல ஆண்கள் தான் ரொம்பயுமே கவலைகிடமா பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன இப்படியா நாங்க இருக்கோம், பெண்கள் இப்படி இருக்காங்களா அப்படின்னு எனக்கு ரொம்பயுமே இதாகி போச்சு. இங்க பல பெண்களை சொல்லல, சில பெண்களை தான் நான் சொல்றேன். கட்டிய கணவனிடம் நம்ம கட்டின புருஷங்கிட்ட காட்டாத அன்பையும் அக்கறையும் அடுத்தவங்கிட்ட ஏன் சாமி நம்ம காட்டணும்? என்ன உட்கார்ந்து பேசு, தயவு செஞ்சு. கட்டின புருஷனுக்கு இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. அது எந்த சந்தர்ப்பத்திலையும் நான் சொல்றேன். கட்டின கணவனிடம் காட்டாத அன்பை அக்கறை அடுத்தவன்கிட்ட காட்டணும் அப்படின்னோம்னா அது மாதிரி ஒரு கேவலமான ஒரு இது எதுவுமே கிடையாது தங்கம். இந்த பதிவை பார்த்துட்டு நீங்க என்னைய திட்டல அப்படின்னா கண்டிப்பா நீங்க திருந்திருவீங்க. இந்த பதிவை பார்த்துட்டு என்னைய திட்டுறீங்க வைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஜென்மம் இல்ல, எந்த ஜென்மத்திலும் நீங்க திருந்த மாட்டீங்க தங்கம். எங்க போனாலும் மத்ததுக்காண்டி வாழாத, உன் மனசாட்சிக்கு நீ வாழ் தங்கம், சரியா?